ஜோதிட சாஸ்திரத்தில் பாவகிரகம் என்று அழைக்கப்படும் சனி 2.5 ஆண்டுகளுக்கு பிறகு 2025 தனது ராசியை மாற்றுகிறார். அடுத்த ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி கும்ப ராசியிலிருந்து வியாழனின் ராசியான மீன ராசிக்கு சனி இடம்பெயர்கிறது. சனியின் இந்த பெயர்ச்சி பொதுவாக அனைத்து 12 ராசிகளுக்கும் சாதகமாக இருக்கும். சனி பகவான் அனைவரும் நினைப்பது போல் ஆபத்தையும் பிரச்சனையை மட்டுமே தருபவர் அல்ல. சனி நவகிரகங்களில் மிகவும் நீதி உணர்வு வாய்ந்தவர் மற்றும் ஒவ்வொருவருக்கும் அவர்களின் தகுதி மற்றும் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப பலன்களை மட்டுமே அளிக்கிறார். ஒருவருக்கு சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கிறார் என்பது ஜாதகத்தில் சனி எந்த நிலையில் அமர்கிறார் என்பதை பொறுத்துதான் அமைகிறது. அடுத்த ஆண்டு நடக்கும் சனி பெயர்ச்சி சில நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல காலத்தை அளிக்கப் போகிறார். அவர்கள் யார் என்று இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசிருஷம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு சனி 11ஆம் வீட்டில் பிரவேசிக்க போகிறார். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒருவரின் ஜாதகத்தில் 11ஆம் இடத்தில் சனி அமைய பெற்றால் வாழ்வில் எல்லா நற்பலன்களும் வந்து சேரும். மொத்தத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமான சூழ்நிலை வரப்போகிறது. சனி அவர்களின் வாழ்வில் பல உயர்வை கொண்டு வருகிறார். சனி பெயர்ச்சி ரிஷப ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் செல்வ செழிப்பு, நிதி உயர்வு, கனவுகள் பலிக்கும், அதிர்ஷ்டம், அங்கீகாரம் மற்றும் கௌரவம் உள்ளிட்ட அற்புதமான மாற்றங்களை கொண்டு வரும். இதற்கு முன் சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்ட இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இனி நல்ல காலம் அமையும் என நம்பலாம். மீனத்தில் சனி இருக்கும் 2.5 வருடங்களில் இவர்களுக்கு சனியால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. அடுத்ததாக துலாம், சித்திரை, விசாகம், சுவாதி. இந்த சனி பெயர்ச்சி காலம் என்பது துலாம் ராசியை சேர்ந்து 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் பெரிய பிரச்சனையிலிருந்து விடுபடும் காலமாகும். கடந்த காலங்களில் 5ஆம் வீட்டில் சனியும் 8ஆம் இடத்தில் வியாழனும் இருந்ததால் துலாம் ராசிக்காரர்கள் பல இன்னல்களை அனுபவித்திருப்பார்கள். ஆனால் தற்போது சனியானவர் 6ஆம் வீட்டை அடைவதால் அவர்களுக்கு ஆறுதல் கிடைக்கும் வாய்ப்பு உண்டாகும். மே மாதத்தில் வியாழனும் அவர்களுக்கு சாதகமாக இருக்கும். இது நிதி ரீதியிலான ஸ்திரத்தன்மை மற்றும் ஆசை நிறைவேறும் காலமாக இருக்கும். அதனைத் தொடர்ந்து மகரம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம். மகர ராசிக்காரர்களின் 3ஆம் வீட்டில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் இது சனி பகவானின் கோபத்திலிருந்து தப்பிக்கும் காலமாகும். அவர்கள் அனைத்து துறைகளிலும் உயர வேண்டிய நேரம் இது. உங்களை சுற்றி இருப்பவர்களின் உதவிகளையும் ஒத்துழைப்பையும் முழுமையாக உணரலாம். எதிர்பாராத நேரத்தில் கிடைக்கும் சில உதவிகள் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நன்மைகளை தரும் நேரம் இது. ஏப்ரல் மே மாதங்களில் வெளிநாட்டு பயண சந்திப்பும் சனி பெயர்ச்சியால் குழந்தைகளின் கல்வியில் உயர்வும் உண்டாகும்.